வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓமவல்லி, கற்பூரவல்லிங்கிற பேரும் இருக்குது, ஓமவல்லிங்கிற பேர் கொண்ட இந்த ஒரு அற்புதமான மூலிகை, நல்ல நீர்ச்சத்து உள்ள ஒரு மூலிகை வகை தான். ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக அவசியமாக இருக்க வேண்டிய ஒரு மூலிகை தான் அந்த ஓமவல்லி. வீட்டுக்கு வீடு நம்ம எப்படி துளசி வச்சு பராமரித்து வர்றோமோ அதுபோல் இந்த ஓமவல்லியும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு மூலிகை. இது இந்த பனிக்காலம் மழைக்கால நேரத்தில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நீர்க்கோர்வை, ஜலதோஷம், அதான் அடுத்தது ஜளி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த ஓமவல்லி. இது வந்து நம்மளுக்கு ஜளியாவோ அல்லது நீர்க்கோர்வை இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் இதோட இலைகள் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு பலனை கொடுக்கும். இது வந்து கூட்டு மருந்தாக சேர்க்கும்போது இன்னமும் அதிக பலன் நம்மளுக்கு வந்து தரும். தனியாகவும் நம்ம பயன்படுத்தலாம். கூட்டு மருந்தாக சேர்க்கும்போது உடனடியான ஒரு பலன்களை நம்மளுக்கு தரும் இது. இப்போ வந்து ஜளி இருக்கிறவங்க, அதிகமான நீர்க்கோர்வை ஜளி இருக்கிறவங்க வந்து கஷாயமாகவும் வச்சு சாப்பிடலாம். இல்லை இதோட சாறை பிழிஞ்சி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதோட சாறு, துளசி சாறு வந்து ஒரு 2 ஸ்பூனு, 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி சாறு, இதை வந்து ஒன்றா கலந்து நம்ம வந்து ஒரு 3 நாள் தினசரி காலை மாலை 3 நாள் நம்ம இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு இந்த சளி தொந்தரவு வந்து முற்றிலும் சரியாகும். கஷாய முறை ஒன்று இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு இதுக்கு ஒரு தனி வீடியோ போடணும். அது ஒரே நாளில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய சளி, நீர்க்கோர்வை, ஜுரம் எல்லாத்துக்கும் போகிற மாதிரி ஒரு தனி வீடியோவே நான் ஒன்று போடுறேன் உங்களுக்கு. இப்போதைக்கு இது மேலோட்டமாக இது சார்ந்த விஷயங்களை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி சளிக்கு இந்த மாதிரி சாப்பிடலாம். அடுத்தது வலி நிவாரணி, வலிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையாகவும் இதை பயன்படுது. வலி, வீக்கம் இதுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். நீரேற்றம், தலையில் வந்து நீரேற்றம்னா நம்மளுக்கு நீரேற்றம், தலைவலி, தலை பாரமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இதை வந்து இதோட சாறை எடுத்து சர்க்கரையை குழப்பி சர்க்கரையோடு கலந்து நம்ம அந்த சாறை வந்து நெத்தியில் அப்ளை பண்ணுற மூலியமாக நம்மளுக்கு வந்து அது சரியாகும். எப்படியும் அந்த நீரேற்றங்கிறது நம்மளுக்கு தீர்வுக்கு வரும். இதே வகையில் நம்ம வந்து வேறு மாதிரியும் அதை பயன்படுத்தலாம். எப்படின்னா, இந்த மூலிகையை வந்து நல்லா நீர்ச்சத்துள்ள மூலிகை இது. இதை வந்து கல்வத்தில் வச்சு நல்லா அரைச்சி மையாக அரைச்சிடணும். அரைச்சி ஒரு துணியை எடுத்து, காட்டன் துணியை எடுத்து அந்த காட்டன் துணியில் இந்த மையாக அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது, ஓமவல்லி விழுதை பரப்பிடணும். இதை வந்து நம்ம கண் புருவத்துக்கு மேலே நெத்தி பார்டரில் இந்த காதுலேருந்து அந்த காது வரைக்கும், அதாவது இடது காதுலேருந்து வலது காது வரைக்கும் அந்த துணியில் வந்து பரப்பி ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி இதை கட்டிக்கலாம். ரொம்ப டைட்டாக கட்டக்கூடாது, லேசாக கட்டினா போதும். அந்த மாதிரி கட்டிட்டு படுத்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி இது உடனே அன்னைக்கு ஒரே பொழுதில் அந்த நீரேற்றம், தலைவலி அப்படியே கம்ப்ளீட்டாக எல்லாம் கிளியர் ஆகிடும். இதை வந்து அனுபவ ரீதியாக உள்ள ஒரு வைத்திய முறை இது.
செஞ்சு பாருங்கள், பலன் கொடுக்கும். செய்முறை வீடியோலாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். அடுத்தது வலி, கை கால் மூட்டு வலி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இது நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். தனி மருந்தாகவே இது செயல்படும் அப்படியும் இருக்குது. கூட்டு மருந்தாக தைல வகையில் இதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத நான் சொல்கிறேன். இதை வந்து தனி மருந்தாக பயன்படுத்துறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட சாறை நம்ம புழிஞ்சு எடுத்துக்கிட்டு அந்த வலி இருக்கிற இடத்துல நம்ம அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது, அதாவது நம்ம ஓய்வாக இருக்கும்போது இதை பயன்படுத்தலாம். ஓய்வாக இருக்கும்போது அந்த சாறு காய காய திரும்ப திரும்பவும் அந்த சாறை எடுத்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கையில் உடனே ரிலீஃப் கிடைக்கும். அந்த அதிகமான வலி இருக்கும்போது இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதே நம்ம அந்த மாதிரி செய்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா எண்ணெயாக, அதாவது தைல வகையாக தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து எல்லா நேரத்துக்குமே நம்ம இதை வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஒரு மாத கணக்கு 2 மாத கணக்கில் கூட நம்ம அந்த தைலத்தை வச்சுக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு வரலாம். அது வந்து இன்னமும் நம்மளுக்கு வலியை வந்து சரி பண்ணும். இப்போ நம்ம தலையில் கட்டணும்ல, அதே மெத்தடை அந்த வீக்கம் இருக்கிற இடத்துல சில பேருக்கு மூட்டு வீக்கம் இருக்கும், காலில் ஏதாச்சும் வீக்கங்கள் ஏற்பட்டிருக்கும், அடிப்பட்ட வீக்கத்துலேருந்து வலியால் ஏற்படக்கூடிய வீக்கத்துக்கு வரைக்கும் இதை வந்து கரைக்கிறதுக்கு நம்ம இந்த மூலிகைகளை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம எப்படி ஜலதோஷத்துக்கு தலையில் துணி கட்டணுமோ அதே முறையில் அந்த வீக்கம் இருக்கிற பகுதியில் துணியை வச்சு அந்த மூலிகை சாறை வந்து மூலிகையை வந்து விழுதாக அரைச்சி அந்த துணியில் பரப்பி அந்த வீக்கம் இருக்கிற இடத்துல கட்டிட்டு நைட்டு படுத்துட்டு காலைல எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வீக்கம் மேஜிக் மாதிரி தான். அப்படியே அந்த எவ்வளோ பெரிய வீக்கமாக இருந்தாலும் கரைச்சி எடுத்துரும். அந்த வலியும் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகிடும். இந்த மாதிரி இதில் பல குணாதிசயங்கள் அமைஞ்சிருக்குது. குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஜலிக்கு வந்து கொடுக்கலாம். வெற்றிலைச்சாறு, ஓமவல்லிச்சாறு. வெற்றிலை ஒரு வெற்றிலையும் ஒரு ஓமவல்லியும் அனலில் வாட்டி அதை சாறு எடுத்து அதை வந்து நம்மளுக்கு பாலாடையில் வச்சு பிள்ளைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஜலிக்கெல்லாம் கொடுக்கலாம். இது வந்து வீட்டு வைத்திய முறை தான், எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான். அந்த மாதிரி கொடுக்கலாம். கொஞ்சம் வளர்ந்தவங்களாக இருந்தால் நம்ம வந்து கஷாயமாக போட்டு கொடுக்கலாம். இந்த ஓமவல்லி, துளசி, சிற்றரத்தை, பனங்கற்கண்டு, தேன் அப்படின்னு கலந்து நம்ம குழந்தைங்களுக்கு அந்த கொடுக்குற முறையும் இருக்குது. இதெல்லாம் நான் தெளிவாக இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.